வீடியோ எடுக்கலாம். எவ்வளோ மாங்காய் கொஞ்சம் தாங்க. மாங்காய் வேணும் எனக்கு, மாங்காய் வேணும் எனக்கு. வாங்க.
சரியான விலை விற்கிறேன்.
என்ன கருத்தவங்க தானே வாங்க.
இது 1500 ரூபா கிலோ.
ஓ இதோ இது இதோ கிலோ 1000 ரூபா.
அது 1000 ரூபா. கீழே இருக்குது 1000.
கிலோ 1000 ரூபா. ஏ அப்படி விலை போகுது இப்போ? ஆண்ணா ஏ அப்படி ஓ விலைங்களா?
சீசன் ஓஞ்சிட்டு தான்.
இல்லை தானே விலை.
இது என்ன விலை?
செம்பாடு 400 ரூபா கிலோ. 400 ரூபா கிலோ
கிலோ 400 ரூபா.
செம்பாடு.
செம்பாடு 400 ரூபா கிலோ.
குறைச்சி கொடுப்பீங்களா?
வேற
கொடிப்பழம் இது என்ன விலை கிலோ?
அது கிலோ 800 ரூபா.
கிலோ 800 ரூபா. கொடிப்பழம் என்ன எப்படி டேஸ்ட்? எப்படி?
நல்ல இனிப்பு அது.
நல்ல இனிப்பு. நான் சாவகச்சேரி நின்று கொண்டிருக்கின்றேன் மக்கள். பாருங்க மக்களே, மாம்பழ கடையில் பாருங்க மக்களே.
ஒவ்வொரு கிலோ 500 கொடுக்குறாங்க.
இது கிலோ 800 என்ன? கிலோ 800 ரூபா. கிலோ 800 ரூபாயா? பாருங்க மாம்பழத்தை.
அதை வச்சு
கொடி மாம்பழம். இது கருத்த குழம்பு மாம்பழம். இது கருத்த குழம்பு மாம்பழம். இதை பாருங்க கொய்யாக்க. இது கருத்த குழம்பு தானே?
ஒரு
கருத்த குழம்பு. அக்கா இது இந்த மாங்காய் என்ன விலைக்கா? இந்த மாங்காய் கருத்த குழம்பு தானே?
ஓ ஒரே விலைவா?
என்ன விலை உங்களோட விலை? 1500 ரூபா. 1500 ரூபா.
400 ரூபா விட்டுட்டேன் நான்.
எவ்வளோ குறைப்பீங்க?
1400 ரூபா.
1000. 1000. இது என்ன மாமா? இது என்ன மாங்காய் அக்கா?
இது பழம்
களைக்கட்டு. இது என்ன விலை கிலோ?
இது ஒரு கிலோ 400 ரூபா.
கிலோ 400 ரூபா. களைக்கட்டு என்ன டேஸ்ட் எப்படி? இனிப்பு எப்படி?
10 பரவாயில்ல, நல்லா இருக்கு.
பரவாயில்ல, நல்லா இருக்கு. இது என்ன மாம்பழம்?
இது டொமினோஸ்.
டொன் நோய்ஸ் மாம்பழம். என்ன டேஸ்ட் எப்படி?
பரவாயில்ல, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஆனால் பிலாப்பழம் என்ன விலை? பிலாப்பழம்
எந்த பழம் வந்து?
இந்த பிலாப்பழம்
இது 500 ரூபாய்க்கு இருக்கு, 600 ரூபாய்க்கு இருக்கு.
500 600.
எல்லாம் ஒவ்வொரு பழத்தில் இருக்கு.
அப்படியா?
200 ரூபா கிடக்கு, 300 ரூபா கிடக்கு, எல்லா விலைக்கும்.
எல்லாம் விலைங்கிறாரு. எவ்வளோ அண்ணே? பழ கதலி வாழைப்பழம் 250 ரூபா. கப்பல் கப்பல் 500 ரூபா. கப்பலை காணல. இது செவ்வாழை வாழைப்பழம் கிலோ 600 ரூபா. இளநீ என்ன? இளநீ மூடியா 200 ரூபா. இளநீ 200 ரூபா. இளநீ 200 ரூபா. என்னென்ன எவ்வளோ மாம்பழம் என்ன?
ஆமாம், அது 100 ரூபா.
இது 100 ரூபா. இது கிலோவா? கிலோவா?
இல்லை இல்லை, ஒன்று
ஒன்று 100 ரூபா. இது இந்த மாம்பழம் 50 ரூபா.
50 ரூபா.
இது மங்குஸ் தான்
கிலோ 600.
கிலோ 600. வத்தாப்பழமாம்மா
150 ரூபா.
150 கிலோ. கிலோ 150 ரூபா. விலை குறைச்சிருக்கா போய் சொல்கிறீங்களா?
ம்
உண்மையை சொல்கிறீங்களா?
இல்லை இல்லை, உண்மையாக தான் 150 ரூபா. எத்தனை கிலோ வேணும்? ஏன் போய் சொல்ல போகிறேன்? விற்கிற பொருள் நீங்கள் போ.
ஆமாம். மாம்பழம் என்ன விலை மாம்பழம்மா? மாம்பழம் இது இந்த மாம்பழம். ஓ இந்த மாம்பழம், இந்த மாம்பழம் 100. ஒன்று ஒரு பழம் 100 ரூபா. இது
கிலோ 1000.
கிலோ 1000 ரூபா.
இது மாமா கிலோ 1500 ரூபா.
1500.
ஏன் விலை கூட இருக்குது இப்போ மாம்பழம்?
அடுத்த குழம்பு இல்லாதான்.
என்னதுக்காண்டி, என்ன காரணம்?
அடுத்த குழம்பு இப்போ இல்லை தான்.
ஓ, விலை கூட. சீசனாண்டா எவ்வளோ வரும் கிலோ?
சீசன் மாதிரி 100 ரூபா, 150.
என்ன விலை போகும் கிலோ? கிலோ சீசனாண்டா ஒன்று ஒரு காய் கிலோ வேண்டா?
ஓ, ஒன்று ஒன்று
அப்படி இல்லை, கிலோ 500 விற்றுங்க.
500 ரூபா வித்தனா.
அதானே இப்போ விலை கூட 1500 விற்கிறீங்க. ஒரு கிலோ மாம்பழம் 1500 ரூபா. எந்த எந்த சந்தை எந்தம்மா இது? எந்த சந்தை இது?
சாவல்
சாவச்சேரி சந்தை.
150.
கிலோ 150. இல்லை, ஒரு பழம் 150. வெள்ளையர் பழம்.
ஓ,
சாப்பிட என்னம்மா எப்படி உடம்புக்கு என்ன எப்படி என்னண்டு நல்ல குளுமையாக இருக்கும்.
நல்ல குளிமை, நல்ல குளிமை.
பப்பா பழம்
அப்போ அப்புறம் 150.
கிலோ, ஒரு கிலோவா? கிலோ 150. பத்தா பழம்
100 ரூபாய்.
100 ரூபா பத்தா பழம். உங்களுக்கு என்ன பேருமா?
ராதியா, ராதியா செல்வராஜா.
செல்வராஜா ராஜா தேவி, ராஜா தேவி, ராதிகா தேவி.
ராதியா, ராதியா தேவி, ராதிகா.
Okay okay. ஐயா அன்னாசி எவ்வளோ? ஐயா அன்னாசி கிலோ 600 ரூபா.
கிலோ 600.
இங்கே தியானையில்
10 போட்டேன்.
அன்னாசி எங்கே தியானம்? இங்கே தியானண்ணா கொழும்பு.
இது அங்கே கொழும்பு.
எந்த எந்த ஏரியா? எனக்கு என்ன ஒரு வித்தியாசம் இல்லையோ? இந்த அன்னாசி பாருங்க. இந்த அன்னாசி பாருங்க, இந்த அன்னாசியா சாவகச்சேரியில் இருக்கு பாருங்க மக்களே, பாருங்க மக்களே, சாவகச்சேரி. இந்த பெரிய அன்னாசி
எங்களை உழைப்போம்.
எவ்வளோ, என்ன விலை இருக்குது அன்னாசி?
600 ரூபா கிலோ.
கிலோ 600 ரூபா. யாழ்ப்பாணம் அன்னாசி எங்கே இருக்குது? யாழ்ப்பாணம் எங்கே இருந்து?
இது யாழ்ப்பாணம் சாவச்சேரி.
சாவச்சேரியா? Right right. கோழி போகுதுப்பா.
கோழிகள் போட்டு கோழிகள் 2000 ரூபா போகுது.
ஆ, மற்ற சேவல் 3000 போகுது.
3000 போகுது.
மற்றது என்னென்ன கோழி இருக்குங்களா?
800 ரூபா, 1000 ரூபா.
ஊர் கோழி தான், ஃபுல்லாக ஊர் கோழி தான். ஆ, எவ்வளோ மக்கா அது? இந்த இடம் சாவச்சேரி.
சாவச்சு.
ஓ,
இப்படித்தாங்க எடுத்து போட்டு எங்களோட தீர விசாரிச்சு கதை.
தேங்காய் எவ்வளோ போய்யா? தேங்காய்
தேங்காய்
தேங்காய் வந்து ஐயா இங்கே வந்து சாவச்சியில் 40 ரூபாயிலிருந்து 120 ரூபா வரையும் போகுது.
என்ன கிலோவா?
இல்லை இல்லை, காய் கணக்கு.
காய் கணக்கு கிலோ கணக்கு இல்லையா?
கிலோ கணக்கில் வந்து 110 ரூபாய்க்கு எடுக்கிறோம் நாங்கள்.
110 எடுக்கிறீங்க சந்தையில்
எவ்வளோ கிலோவும் எடுப்போம் நாங்கள். எடுத்து 110 ரூபா கிலோ.
கிலோ 110 ரூபா.
இது எங்கே ஏற்றுமதி? ஏற்றுமதியா?
இது வந்து இன்டர்நேஷ்னல் கம்பெனி சிபிஎல், நெஸ்லே. ரெண்டு கம்பெனிக்குமே ஏற்றுறோம்.
எவ்வளோ காலமாக ஏற்றுறீங்க நீங்கள்?
நாங்கள் சாதாரணமாக ஒரு 10 வருஷம் 15 வருஷமாக தான் ரெண்டு காலமாக செய்தோம்.
ஏற்றுறோம். ரெண்டு நாள் செய்றீங்க. உங்களுக்கு என்ன பேர் ஐயா?
எனக்கு வந்து நிக்லோஸ் ஆண்டனி தேவதாஸ்.
போட்டு பொங்க போட்டு வச்சுக்கிறீங்க.
சொந்த இடம் நான் எம்மதமும் சம்மதம் என்று வாழ்கிற மாதிரி தான்.
ஓகே ஓகே ஐயா சொல்லுங்க.
ஓ
நாங்கள் வந்து ஒரு அவருக்கு கீழ்ப்படிஞ்சு
ஏ தம்பி தம்பி டேய், இங்க ஒரு மூன்று பேக்
ஆ
தேங்காய்களை ஒழுங்குபடுத்தி நாங்கள் அதை பாதுகாப்பாக செய்து கொடுக்குற ஆள் தான் நான்.
தூக்கி, மூண்டே மூன்று பேக் தூக்கி வச்சு சின்ன ஒரு ஹெல்ப் பண்ணு. அப்பாச்சி பா ஒரு இதுல பக்கத்துல தூக்கி வைக்கிறான், கட்டி வச்சிருக்கு தூக்கி வைக்கிறேன் மேல வேற ஒன்று
ஓ உங்களுக்கு சம்பளம் தருவாரா?
அவர் சம்பளம் தருவார். ஆ,
பக்கத்துல தூக்கி வச்ச மூணு மூணு
ஆ எவ்வளோ காலமாக இங்கே சந்தையில் நிற்கிறீங்க? சந்தையில் எவ்வளோ காலம் நிற்கிறீங்க? சந்தையில் எவ்வளோ காலம் நிற்கிறீங்க?
அது 17 வயதிலிருந்து இந்த சந்தைகளாக நிற்கிறேன்.
ஒரு 2 நிமிஷம், ரெண்டே ரெண்டு நிமிஷம்.
எவ்வளோ?
14 வயதிலிருந்து இந்த சந்தைகளாக நிற்கிறேன்.
17 வயசுலேருந்து நிற்கிறீங்க. இப்போ உங்களுக்கு எத்தனை வயசு? இப்போ உங்களுக்கு எத்தனை வயசு இப்போ உங்களுக்கு?
இப்போ 67 வயதாகுது.
67 வயசு.
இது என்ன இந்த கிழவன் 67 பொய் ஐயா, இது பொய். 67.
60 அந்த வயது.
எவ்வளோ வெங்காயம் போதானே? வெங்காயம் வெங்காயம் எவ்வளோ போகுது?
கொஞ்சம் இது 250, இது 350, அது 400.
350 ரூபா. சின்ன வெங்காயம். யாழ் இங்கே இங்கே இந்த வெங்காயம், இது சாவச்சேரி வெங்காயம், சாவச்சேரி யாழ்ப்பா அச்சுவேலி. இது என்ன விலை? எவ்வளோ? 400 ரூபா.
அது எனக்கு தேசிக்காய் இல்லை இன்றைக்கு. இந்த தேசிக்காய் 1800.
எவ்வளோ வெங்காயம்
காய்ச்சல் வந்துட்டா இல்லைன்னா கொண்டே தருங்கடா.
ஆ சரி சரி. அப்புறம் இது 250 ரூபா.
அண்ணா? இந்த வெங்காயம் எவ்வளோ அண்ணா?
எல்லாம் கட்டு செல்லம். அந்த பச்சை மிளகாண்ணே இன்றைக்கு 450 ரூபா.
பச்சை மிளகா அண்ணா? 450 ரூபா. இந்த நிலவரம்
இன்றைய நிலவரம் மேடம் 400 ரூபா அப்படி போகுது.
போகுது. நேற்று நிலை போனா
அப்படிதான் போகுது.
அப்படி தான் போனேன். இந்த வெங்காயம் இது 250, இது 300 ரூபா.
இது 300 ரூபா கிலோ
உங்களுக்கு என்ன பேர் என்ன?
செல்லம்.
செல்லம் சொல்கிறது. எங்கே வந்து எடுக்க சாமான் எடுக்க நீங்கள்?
நாங்கள் இங்கே எங்களுக்கு வார வாடிக்கை வார
வாரதானா? இங்கே 350 ரூபா. 350. பெரியவங்க வேணாய்யா, பெருசு ஐயா. அண்ணே எவ்வளோ வெங்காயம் போகுது? வெங்காயம் தேசிக்காய் அண்ணே?
300 ரூபா.
பச்சை மிளகா அண்ணே? இந்த வெங்காயம் எல்லாம் உண்டா? 300. இப்போ பெரிய வெங்காயம் அண்ணே? 350. 350. மோர் மிளகா அண்ணே?
எவ்வளோண்ணா? 2000. நீங்கள் செய்கிற, நீங்கள் செய்கிற, நீங்களா உற்பத்தி செய்கிற மோர் விட்டு எவ்வளோ சந்தை நிற்கிறேன் செய்கிறீங்க? யாரும்
என்ன 4-5 மணி
இல்லை இல்லை, எவ்வளோ காலம் செய்கிறீங்க நீங்கள் சந்தை? சந்தை யார் சரி 30 வருஷம். உங்களுக்கு என்ன பேர்? என்ன பேர் என்ன? குமார். வெங்காய பூ என்ன எவ்வளோ? இங்கே இங்கே வருது வெங்காய பூ எவ்வளோ அண்ணா?
வெங்காயம் இங்கே தான். வெங்காயம் இப்போ 250 300.
இந்த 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 நிலவரமோ எப்படிதான்?
இந்த ஏரியாவில் வர அப்படி பைசா 200.
பைத்தங்க இது வீட்டில் என்ன? இந்தி அது என்ன தம்பு இல்லையா?
வீட்டு நாட்டு இல்லை இல்லை யாழ்ப்பாணம்
யாழ்ப்பாணம் தான். உங்களுக்கு என்ன பேர் என்ன?
எனக்கு பாவா
பாபா. வெங்காயம் இல்லை தம்பி. இந்த வெங்காயம் என்ன விலை?
இது 350 ரூபா.
அது
அது 300 ரூபா.
சின்ன ஆச்சுண்ணா என்ன? 300 ரூபா.
ஆஜினா 250 ரூபா.
ஆச்சுண்ணா
250.
250. ஆ சின்னன் 150. இது தம்பி 300.
இது 300 ரூபா.
பச்சை மிளகா தம்பி
இன்றைக்கு 100 கிராம் 700.
கிலோ கிலோ என்ன போகுது? 800 ரூபா. 700. இந்திய நிலவரம் என்ன மாதிரி? தூக்கில் போகிற என்ன விலை? தூக்கில் என்ன விலை போனாடே?
கிலோ 600.
600 போனது. இங்கே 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 சாவச்சேரி மிளகா.
ஓ ஊர்மிளா.
ரைட் ரைட். ஊர் மிளகா, ஊர் மிளகா என்ன நல்ல கேரமா? மிளகா நல்ல உரைப்பு, நல்ல உரைப்பு.
ஓ நல்ல ஒரு
ஊர் மிளகா சாவகச்சேரி மிளகா என்ன கிலோ 500 ரூபாயா? அண்ணே கிலோ 500 ரூபா. நீட்டுக்கானே இங்கே இங்கே அண்ணா பூசணிக்காய் கிலோ 200 ரூபா.
நீட்டுக்கா 200 ரூபா கிலோ. பூசணிக்காய் 200 ரூபா கிலோ.
பாவாக்காய் அண்ணா இங்கே அண்ணா
பாவக்காய் தம்புள்ள பாவக்காய் இங்கே 30 என்ன இப்போ
உப்பு உப்பத்தி அண்ணா இங்கே பாவாக்காய் எவ்வளோ கிலோ போகுது?
கிலோ 500 ரூபா.
வெங்காயம் பூவாண்ணே?
வெங்காயம் 300 ரூபா.
இது கரெக்ட், இது கரெக்ட்.
கேரட் தம்புள்ள காட்டுங்க 500 ரூபா.
டபுள் கரெக்டா? இது ஊர் முருங்கைக்காயா? ஊரா கிலோ 200 ரூபா.
200 ரூபா கிலோ.
விலை மறைஞ்சிட்டு.
ஓ வாங்கி.
தக்காளி பழம்
தக்காளி 400 ரூபா.
கத்தரிக்காய் என்ன?
கத்திரிக்காய் 240 ரூபா.
இந்த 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 நிலவரம் தூக்கில் போகுது.
இதெல்லாம் இருந்தா ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ரெண்டு ஒரு நாளைக்கு குறையும் கூடும்
இந்த நிலவரம் வெங்காய பூ
வெங்காயப்பூ 400 ரூபா.
இந்திய நிலவரம். பைத்தங்க என்ன?
பைத்தாண்டா 200 ரூபா.
இந்திய நிலவரம். வீட்டில் என்ன? யாழ்ப்பாணம் வீட்டில், யாழ்ப்பாணம் வீட்டில், யாழ்ப்பாணமா?
இது இங்கே தம்பில பாவக்காய் இங்கே தானே.
தம்புல. இப்போ பாவக்காய் இங்கே அண்ணா.
பாவக்காய் இன்றைக்கு 500 ரூபா 600 ரூபான்னு போகும்.
அண்ணா பச்சை மிளகா என்ன?
பச்சை மிளகா 600 ரூபா போகும்.
600 போகுது. அது கோவா அண்ணா
கோவா 450.
என்ன இஞ்சி இஞ்சத்தி அண்ணா?
தம்பு கத்திரிக்காய் வந்து 250 ரூபா வரும்.
தம்பு. கத்தரிக்காய் என்ன? கத்திரிக்காய் இஞ்சி வெள்ளை கத்திரிக்காய் வேறு சாவச்சிரண்டா.
சாவச்சியில் உள்ள கத்திரிக்காயும் நீளம் இருக்குது, ரெண்டு ஐட்டம் இருக்குது. மற்ற வவுனியா கத்திரிக்காயும் கூட.
அவன் தக்காளி பழம் என்ன?
தக்காளி பழம் 450 ரூபா நல்ல பழம்.
நல்ல பழம், நல்ல பழம். அண்ணா மரவழி என்ன?
மரவள்ளி 180.
நல்ல நல்ல மரம் வேண்டா.
நல்ல மரவள்ளி 180, மற்ற 150 160 ரூபாய்க்கு
இப்போ தூக்கம் என்ன? இன்றைக்கு என்ன தூக்கம் என்ன போல? தூக்கம் என்ன போடண்டே?
என்ன மரவள்ளியோ?
ஆமாம்.
மரவள்ளி தூக்குண்டைக்கு 140 150 போகும்.
இல்லை நான் இது லீஸ், தமிழ் லீஸ், தமிழ் லீஸ் எவ்வளோ போகுதுண்ணே கிலோ?
தமிழ் வந்து இன்றைக்கு கிலோ 500 ரூபா விற்கிற நிலைமையில இருக்கு.
இந்த 500 விற்கிறீங்க. நீங்கள் என்ன நேரடியாக இறக்குறதா? உங்களுக்கு என்ன பேர் என்ன? அகிலன்.
விலை கொடுத்தா கருமிளகா
1000 ரூபா போகுது. நேராக நேராக்கிறேண்ணே கூடுதலாக. இப்போ திண்ணையில் வந்தால் நீங்கள் உங்களோட நேராக வந்தால் எடுக்கலாம் ஜாமான். திண்ணையலி இப்போ திண்ணையலி இந்த இப்போ என்ன சாவகச்சேரி ஆகல் ஆகல் டவுனில் இருக்க ஏரியாக்கள் ஃபுல்லாக எடுக்கலாம். உங்களுக்கு சாமான் எடுக்கலாம்.
காலையாக
மார்க்கெட் ஃபுல்லாக எடுக்க உங்களுக்கு எடுக்கலாம். உங்களுக்கு அகிலன் பேர் என்ன? அகிலன். சரி அண்ணா. என்ன இல்லை கத்திரிக்காய்
240 ரூபா விற்கிறோம், 40 ரூபா எவ்வளோ?
எவ்வளோ? 250? 240. அந்த அதானே. இது பைத்தங்கானே
200 ரூபா, 150 ரூபா.
150. முருங்கைக்கானே 100 ரூபா கிலோ. 300. தக்காளி பழம் ஊரானா? இந்த வெங்காயம் போவானே?
இப்போ அச்சு.
அச்சு வேலு. பைத்தங்கானே?
பைத்தங்க கச்சை.
இங்கே கச்சா எவ்வளோ கிலோ? சுரக்காய் சுரக்காண்ணே? அண்ணா சுரக்காய், அண்ணா சுரக்காய் எவ்வளோண்ணா? 150. 150. கத்தரிக்காய்.
ரெண்டு கத்திரிக்காய்.
இது வேறு முருக்கங்காய், பைத்தங்காய், உருளைக்கிழங்கு.
கத்திரிக்காய் என்ன விலை?
சந்தை நிலவரம் பாருங்க மக்களே. சாவகச்சேரி சந்தை நிலவரம் பாருங்க மக்களே, பாருங்க மக்களே. நிலான் வியூக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சர்ப்ரைஸ் பண்ணுங்க. நன்றி உறவுகளே.